கண்ணுபட போகுதையா சின்ன கவுண்டரே, சுத்தி போட வேணுமையா சின்ன கவுண்டரே, குத்தி போட வேணுமையா சின்ன கவுண்டரே, குத்தி போட வேணுமையா சின்ன கவுண்டரே. சிலருக்கு கண்பட்டு போகும் என்று சொல்வார்கள். அதாவது அவர் மனதிலே பொறாமை குணம்தான், அதை வைத்துத்தான் கண்பட்டுவிடும் என்று சொல்வார்கள். அதனால்தான் சினிமாவிலே விஜயகாந்த் என்று நினைக்கிறேன், அவர் நடித்த படத்திலே சின்ன கவுண்டர் என்ற படத்திலே வரக்கூடிய பாடல்தான் சுத்தி போட வேணுமையா சின்ன கவுண்டரே, சுத்தி போட வேணுமையா சின்ன கவுண்டரே, கண்ணுபட போகுதையா சின்ன கவுண்டரே, சுத்தி போட வேணுமையா சின்ன கவுண்டரே. வர வழியில் இந்த சேலைகளை போட்டு மறைச்சி வச்சுருப்பாங்க, கண்டுபட்டுருன்னு சொல்லிட்டு. நான் போட்டேன், அந்த பாடல் எனக்கு ஞாபகம் வரலை. அதனால தான் இந்த பாடலை போட்டு இதை பதிவு பண்ணுறேன் நான். கண்ணு படுறது இது ஒரு மூட நம்பிக்கை தான்.